சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Thou compassest my path and my lying down, and art acquainted with all my ways. Psalms one thirty-nine three.
నా నడకను నా పడకను నీవు పరిశీలన చేసి ఉన్నావు. నా చర్యలన్నిటినీ నీవు బాగుగా తెలుసుకుని ఉన్నావు. కీర్తనల గ్రంథం నూట ముప్పై తొమ్మిదో అధ్యాయం మూడో వాక్యం.
நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது மூன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, நம்மை முற்றும் அறிந்த தேவன் இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் நினைக்கின்றோம், நம்மை அறிந்தவர் யார், என்னுடைய வழி யாருக்கு தெரிகிறது, என் வேதனை யாருக்கு புரிகிறது என்று நம்மை அறிந்த ஒரு தேவன் இருக்கிறார். யாக்கோப்பை பாருங்கள், தன் மாமன் அண்டைக்கு கடந்து செல்கையிலே ஒருவரும் அவரை பார்க்க இல்லாதபடிக்கு தலைக்கு கல்லை வைத்து இருட்டு வேளையிலே படுத்து கொண்டிருந்தார். ஆனால் பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் அவரை கண்டு அவரிடத்திலே வார்த்தையால் தம்மை வெளிப்படுத்தினது மட்டுமல்ல, அவர் போக்கை ஆசீர்வதித்தவர் மறுபடியுமாய் வருவாய் என்று சொல்லி வாக்கும் கொடுத்தார். நம்மையும் ஒரு தேவன் நோக்கி கொண்டிருக்கிறார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.